ஜுடிஷியல் கஸ்டடினா உள்ள இருக்கிறவங்க மேல யாரும் கை வைக்க மாட்டாங்க, ஆனா போலீஸ் கஸ்டடினா விசாரணைன்ற பேர்ல அடிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
ஜெயிலுக்குள்ளே போலீஸ்காரன் போய் அடிக்கிறது கூட முடியாது. போலீஸ்காரன் அது நோ பவர். தோ ஜெயில் சூப்பரண்ட் இருக்கார், அங்கே ஜெயில் வார்டன் இருக்கார், you go and keep in them there.
அடிக்கிறாங்களா சார்? நான் அதை தான் கேட்கறேன். ஏன்னா தப்பு செய்யறவங்க அடிக்கிறது வேற, இந்த குற்றத்தை நீ தான் பண்ணு ஒத்துக்கோன்னு சொல்லி அடிக்கிறது வேற.
குற்றத்தை செய்தவன் யாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க. அடி உதவாமல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான். சில பேர் வந்து அடிக்கிறான்னு கம்ப அவங்களால சொல்லி சொல்லி சொல்லின்னு சொல்கிறாங்க. சில பேர் நாலு வார்த்தையில் கேட்டோம் பதில் சொல்லி இல்லை சொல்ல வைக்கிறீங்களா, எவ்வளோ ஈஸி.
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இந்த ஆண் திருமணத்துக்கு பிற்பாடு உடல் உறவுக்கு அழைக்கிறான், ஆனா அது மனைவிக்கு பிடிக்கல. இது குற்றமா நியாயமா?
மனைவிக்கு இஷ்டம் இல்லாமல் நீ அவளை தொடுவதோ அவளை அனுபவிப்பதோ குற்றம்.
அந்த மனைவி கம்ப்ளைண்ட் பண்ணானா ஒரு கேஸ்ல இந்த வேர்டிக்டை கொடுக்கணுன்றதுக்காக நீதிபதிங்க லஞ்சம் வாங்குவாங்களா?
it amount, ஆமாம், it amount rape.
அது உண்மையா சார்?
உங்கள் உங்கள் பேர் என்ன?
கார்த்திக்.
கார்த்திக். கார்த்திக் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரெண்டு சாட்சி வேணுங்க. நீதிபதியே வந்து பணம் வாங்கினா கூட முறையற்று செஞ்சான்னா கண்டுபிடிச்சு மாட்டிக்கிடுவான்ல.
ஆனா உங்க சர்வீஸ்ல அது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எதை
இது போல நீதிபதி லஞ்சம் வாங்கிட்டார் அது இதுன்னு?
நான் அஞ்சு பேரில் ஒன்றா இல்லை. அதுக்காக நான் வந்து I'm not defending people. உதாரணம் சொல்லிடுறேன், ஐயோ வள்ளி நான் லஞ்சம் வாங்கினாரியா, உதாரணம் சொல்கிறேன்ப்பா, தப்பு இல்லை.
சார் நான் அப்படி சொல்லலை சார். ஆ ஆ ஆ ம் ம்
என்ன அது தப்பே இல்லை. என்னை போய் என்னை பற்றி நான் சொல்கிறது தப்பு கிடையாது. என்னை பற்றி ஊரறியும் உலகறியும் யாரும் சொல்ல தேவையில்ல.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே. இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு ஒரு பிரதானமான நபர் தான் வந்திருக்காருங்க. தமிழக அரசியல் களமே பற்றி எரிஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் இவரோட கருத்துக்களை கேட்கறது தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் ஃபார் the first time நம்ம ஷோவில் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி கிட்ட பல கேள்விகளை கேட்க போகிறோம். ஓய்வு பெற்ற நீதிபதி திரு டி என் vallinayagam அவர்கள்கிட்ட தான் பல கேள்விகளை கேட்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். உங்கள் தயவுலையும் இறைவனா அருளாலும் நல்லா இருக்கிறேன்.
சிறப்பு சிறப்பு சார். பொதுவான கேள்வி தான் இது, ரொம்ப நாளாக குழப்பமாக இருக்கிற ஒரு கேள்வி தான் மக்கள் மத்தியில். இது போல் ஜுடிஷியல் கஸ்டடினா உள்ளே இருக்கிறவங்க மேலே யாரும் கை வைக்க மாட்டாங்க, ஆனால் போலீஸ் கஸ்டடினா விசாரணைன்ற பேரில் அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
நேச்சுரலி ஏன்னா ஜுடிஷியல் கஸ்டடியில் போலீஸ் வேலையில் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ஜுடிஷியல் கஸ்டடினா you are going inside the jail. ஜெயிலுக்குள்ளே போலீஸ்காரன் போய் அடிக்கிறது கூட முடியாது. போலீஸ்காரன் அது no power. Though jail superintendent இருக்கார், அங்கே போலீஸ் வார்டன்ஸ் இருக்காங்க, அது ஜெயில் வார்டன்ஸ் இருக்கார், you go and keep in them there. Police custody வரும்போது வந்து என்ன மெத்தட் அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து பல்வேறு கருத்துக்கள் இருக்குது. இதில் உதாரணம் பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன் இருக்கான். அவன் வந்து வாத்தியார் அடிக்கிறார். அடிக்கலாமா கூடாதா அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. கேன்ஸ் ஆக்ட் அப்படின்ட்டு ஒரு ஆக்ட். கேன்னா பெரம்பு, பெரம்பு சட்டம் ஒன்று. அது எயிட்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்லையோ எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்லையோ அந்த சட்டம் ஏற்றப்பட்டிருக்கு பிரிட்டிஷ் பீரியடில். அப்புறம் ஒன் இயர் பொறுத்து சட்டத்தை கொஞ்சம் அமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த சட்டம் இன்றைக்கும் அமுலில் இருக்குது.
ஸோ ஒரு மாணவனையே அடிக்கலாம் அப்படிங்கிற உரிமை ஆசிரியர் கொடுத்துருக்கும்போது குற்றவாளின்னு கருதப்படுற ஒருவன், நான் இப்போ நான் வந்து I'm not supporting police case or I'm not saying anything at all. அவன் சப்போஸ் ஒரு கேள்வி கேட்குறான், அவன் வேணும்னே சொல்ல மாட்டேங்கிறான். Police can use any method அப்படிங்க வந்து எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க, அது அது வந்து இப்போல்லாம் உடனே ஹியூமன் ரைட்ஸு அதுன்னு வந்துடுது. பட் என்ன பொறுத்த மட்டுக்கும் உண்மை தெரிய வேண்டுமானால் அவன் உண்மையை பேச வைக்கணும். அதுக்கு ஒவ்வொருத்தருமே இந்த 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 ட்ரூத் டெஸ்ட்டு பண்ண முடியாது. பட் ட்ரூத் டெஸ்ட் பண்ணதுக்கே இப்போ என்ன பண்ணாங்க, இது எந்த அளவுக்கு உரிமைகள் சொல்லப்பட்டதுன்னா அவன் ஒத்துக்கொள்ளையானால் டிடெக்டிவ் லைட் டிடெக்டிவ் டெஸ்ட் பண்ணாதேன்னு supreme court சொல்கிறான். அவனுடைய சம்மதம் தேவை. அதாவது மக்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணணுங்கிற அளவுக்கு பெருசாக வந்துருக்கூடிய அந்த குற்றத்தை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான மெத்தடும் கொடுக்கல.
இதுதான் சார் புரிய மாட்டுது. இப்போது லைவ் டிடெக்டட்னு சொல்கிறீங்க, அதாவது அதாவது அவன் சொல்கிறவன் உண்மையை சொல்கிறானா பொய் சொல்கிறானா கண்டுபிடிக்கிறது.
நம்ம லைட் டிடெக்டர் இப்போ போய் ஆமாம்,
அதில் அவன் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டது கிடையாது. ஜஸ்ட் அவனுக்கிட்ட கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லுவாப்பில், ஃப்ரீக்வன்சி ஓடிக்கிட்டு இருக்கும், அது உங்களுக்கு ரைட் பண்ணி கொடுத்துரும். ஓ இது சொல்கிறது சரி தப்புன்ற மாதிரி நீங்களே புரிஞ்சுக்கலாம். அது புரியுது சார், அதை வரவேற்கலாம், அதுக்கு ஒரு அனுமதி கூட வேண்டாம் நான் நினைக்கிறேன் பர்சனலாக. ஆனால் அடிக்கிறாங்களே சார், நான் அதை தான் கேட்குறேன். ஏன்னா தப்பு செய்கிறவங்க அடிக்கிறது வேற, இந்த குற்றத்தை நீ தான் பண்ணு ஒத்துக்கோன்னு சொல்லி அடிக்கிறது வேற. இங்கே ரெண்டுமே மேட்ச் ஆகல.
அதாவதுங்க நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா குற்றத்தை செய்தவன் யாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க. நான் வந்து நான் வந்து யாருக்கும் விரோதமாகவோ என்னுடைய கருத்து சொல்கிறேன். அடி உதவாமல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு பழமொழி இல்லையா? சில பேர் வந்து அடிக்கிறான்னு கம்ப அவங்களால சொல்லி சொல்லி சொல்லின்னு சொல்கிறாங்க சில பேர். சில பேர் களிமண்ணுக்கிற என்னத்தான் அடி. இப்போது சட்டத்தின பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து சாட்டை அடின்னு ஒன்று இருந்தது. இன்றைக்கு வந்து சிங்கப்பூரில் இருக்குது. அவன் சொல்லணும்னு சொன்னால் பின்புறத்தில் வெறும் பேர் பாடியில் சாட் சவுக்கு வச்சு அடிப்பான்.
இப்பயும் இருக்கா?
இப்போ இருக்குது.
ஓ,
இந்தியாவில் இருந்து அதை எடுத்துட்டாங்க. அடித்தான்னா அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அந்த அளவுக்கு வலி ஏற்படும். அதெல்லாம் என்ன காரணம்னா அது வந்து இல்லைன்னா குற்றம் சொ யாரும் ஒத்துக்கிற முடியாது. ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம சிஸ்டம் எப்படி இருக்குன்னா எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வேணும், எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வேணும்னா இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், என்ன ப்ரூஃப் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்க, ஓகே நான் என்ன சொல்கிறேன் நாளைக்கு சார் நான் பேசவே இல்லை சார், நான் உட்காந்துருந்தேன், சம்படி யூஸ் இன்னைக்கு டேட்டில் என்னுடைய voice somebody is giving and has be recorded. என் நாக்கு நடந்ததை பார்த்தீங்களா? ஒலி வெளியே வந்ததா? அதில் ஒலி ரெக்கார்டாக இருக்கா? ஒலி ஆ வந்ததா இல்லையா?
இது போலாம் இது போலாம் வருமா கேஸ்லாம்? ஆ
சினிமாலே பார்த்துருப்பீங்களா? நான் சொல்ல வேண்டியதில்லை.
ம் ம் ம்
இன்றைக்கு அப்படி இருக்கு இல்லையா? இப்போ அலிபின்னு இருக்குது. என்ன பண்ணுறேன், நான் இங்கே நான் இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இல்லை, நான் அங்கேயே இல்லை சார். இந்த நேரத்தில் நான் வந்து பெங்களூரில் பெங்களூரில் ஆனந்த் ஹோட்டலில் இருக்கிறேன், ப்ரூவ் பண்ணுறேன். அதாவது அன்ஃபார்ச்சுனேட்லி நிரூபணம் அப்படிங்க இருக்கிற காரணத்தினால இந்த பிரச்சனைகள்.
ஓகே.
அதுக்கு தான் இப்போ நான் என்னுடைய கருத்து என்னென்னா, அதை முற்றிலும் மாறுபட்ட கருத்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கில் நான் வந்து ஜட்ஜார் நாள் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் சொல்லிகிட்ருக்கேன். பேர்டன் ஆஃப் ப்ரூஃப், நம்முடைய முறைகள் வந்து எவிடன்ஸ் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது சார், சாட்சிய சட்டம். அதில் வந்து என்னென்ன ப்ரூவ் பண்ணணும், எப்படி நடக்கணும் அப்படின்னு ப்ரொசீஜர் ஃபுல்லாக இருக்குது. கிராஸ் பண்ணுறது எப்படி, எப்படி கேஸ் நடத்துறது, எது எதை நம்புறது, எதை நம்பக்கூடாது, ப்ரிசம்ஷன்னா என்ன. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் கருப்பு சட்டை போட்டுருக்கீங்க, ப்ளூ ஷ பேண்ட் போட்டுக்கிறீங்க, presumption okay, you are wearing a shirt. சரி, கருப்பு கலர் அது இதுன்னு சொன்னோன்னா என்னுடைய கண் செய்யாதுன்னா அது we are presume it is only black, it is only blue. இன்றைக்கு வந்து அந்த கலர் மாறக்கூடிய ஷேடாக இருக்கலாம், ப்ரிசம்ஷன். இது மாதிரி பல்வேறு நிலைக்கு வந்து சட்டம் வந்து தன்னுடைய பொருளை சொல்லிகிட்டு இருக்கு, இப்படி நடக்கணும். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். அதாவது அண்ணாதுரை சொல்லுவாராம், யாரோ வர பார்த்து வந்து your days R நம்பர்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், your steps R measured அப்படிம்பார்.
ஆ
அதுபோல் வந்து சட்டம் வந்து ஒவ்வொரு நிலையிலும் சட்டம் உங்கள் கூட இருக்க விளையாடிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி you are not without law at all, please understand that. சட்டத்தில் ஒவ்வொன்றுக்கும் துல்லியமாக எழுதி வச்சுருக்கிறான். ஆனால் அதை நம்மளால் நிலைப்படுத்த முடியல. அதில் என்ன சொல்கிறான்னா burden of proof. Burden of proof என்னென்னா, இப்போது நீங்கள் வந்திருக்கீங்க, இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, நாளைக்கு வந்து என்னை இன்டர்வியூ பண்ணிடுறதா பண்ணலையான்னு கேள்வி. இப்போ ப்ரிசம்ஷன் is ஒரு கம்பியர், ஒரு ஓனரு, ஒரு கேமராமேன், ஒரு அசிஸ்டன்ட் இருக்காங்க, வீட்டில் இந்த வீட்டில் இருக்காங்க, உட்காந்து பண்ணாங்க அப்படிங்கிறது ப்ரிசம்ஷன். ஜட்ஜி வீடு, you do not know whether is my property, நான் வாடகைக்கு இருக்கேனா அல்லது என்ன பண்ண தெரியாது. You are presume that is judge's property. You presume even though I'm a judge.
okay
You do not know whether is judge or not. You presume. இந்த ப்ரிசம்ஷனில் என்ன ரெண்டு ப்ரிசம்ஷன் சொல்கிறாங்க சட்டத்தில். ஒன்று வந்து presumption, okay, you presume so and so. இதுவே ரிபட்டபிள் ப்ரிசம்ஷன் அப்படிங்கிறாங்க. நான் vallinayagam பேர் நான் எடுத்துக்கிட்டு நான் இது மாதிரி ட்ரெஸ் பண்ணி உட்காந்துட்டு நான் தான் ஜட்ஜ் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் நீ ஜட்ஜ் இல்லை, நீ சாதாரண வக்கீல், நீ இல்லை சாதாரண சமூகவாதி அப்படின்னு சொல்லி இது ரிபட்டபிள் ப்ரிசம்ஷன். இதெல்லாம் வந்து சட்டத்தில் எடை ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு படிகளிலும் செதுக்கப்பட்டிருக்கு.
okay okay.
நான் என்ன சொல்கிறேன்னா, அதில் என்ன சொல்கிறேன்னா, இந்த ப்ரெசன்ட் பண்ணும்போது என்னென்னா ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறான். என்ன ப்ரூஃப் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வர்றீங்க சார், இது உங்கள் வீடுக்கு என்ன சார் ஆதாரம், பத்திரம் இருக்கா சார், பத்திரம் காமிங்க, இல்லை வேறு ஏதாவது டாக்குமெண்ட் கொடுங்க. சரி, நீங்கள் ஜட்ஜுங்கிறீங்களே, என்ன சார் ஆதாரம்? இது வாரண்ட் ஆஃப் அப்பாயின்மெண்ட். சரி, நீங்கள் நீங்கள் பெங்களூரில் ஒர்க் பண்ணீங்களே, என்ன ஆதாரம்? இந்த மாதிரி நீங்கள் கேட்கணும், பதில் சொல்லணும். ஸோ இந்த ப்ரூஃப்னு வரும்போது என்னென்னா, நீங்கள் நேரே என்கிட்ட கேட்கும்போது you are getting it. Suppose இப்போ burden of proof is on me, because you are questioning me, I am answering it. Not I am refusing to answer, and you cannot compel me to answer. அப்போ you got to prove independently. இப்போ இந்த வீடை பார்த்துட்டு இருபது கிருஷ்ணா தெரு யார் வீடப்பான்னு போய் அதுக்கு நாலு பேர் ஷாக் பார்த்து கார்பரேஷனில் போய் ரெக்கார்ட் வாங்கி யார் பேரில் வீடு இருக்குது, ஓகே இது ஜட்ஜி வீடு தான். சரி, vallinayagam எங்கே ஒர்க் பண்ணார், அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, வாரண்ட் அப்பாயின்மெண்ட் எங்கே இருக்குது, இங்கே எத்தனை நாள் ஒர்க் பண்ணார், high court high court of madras இல் பாரு, high court ஆஃப் க கர்நாடகாவில் போய் பாரு. So you are gathering evidence to find out whether what I say is correct or to find out who I am.
Okay okay okay
அதான் சொல்ல, இப்போ என்னென்னா சட்டம் என்ன சொல்கிறது, burden of proof is on you, not on me.
okay
But உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வருது பாருங்கள். பெங்களூர் போகணும், கர்நாடகா போகணும், ஐ மீன் madras high court போகணும், இங்கே விசாரிக்கணும், கார்பரேட் விசாரிக்கணும். இவ்வளவும் இல்லாமல் burden of proof on me, burden of proof is on accused. கேட்டிங்கன்னா நாலு வார்த்தையில் கேட்டோம் பதில் சொல்லிடலாம். நான் இல்லை சொல்ல வைக்கிறீங்களா, எவ்வளோ ஈஸி ப்ரூவ் பண்ணணும் ஆகணும் அப்படின்னு கொண்டு வந்தேன்னா, அதனால தான் இன்றைக்கி வந்து ஆயிரக்கணக்கான கேஸுகள் வந்து கோர்ட்டை பெண்டிங்காக இருக்குது.
ஓகே ஓகே நிலவிய வழக்கு.
உதாரண உதாரணம் சொல்லணும்னா, இப்போது ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம் ம்
இப்போது இன்றைக்கி வந்து ராஜீவ்காந்தி கேஸில் பேர் ரோலில் இருக்கார்.
ம்
அவர் மேலே சாட்டப்பட்ட குற்றம் அந்த பேட்டரியை வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு.
கொடுத்துருக்கார். ம்
இந்த பேட்டரியை அவர் வாங்கினார் அப்படிங்கிறது வந்து நீ ப்ரூவ் பண்ண எங்கெல்லாம் போகிறீங்க, மூர் மார்க்கெட்டை போய் பார்க்குறீங்க, இந்த பேட்டரி எங்கே வாங்கினான்னு கேட்குறீங்க, யார் விற்றான்னு கேட்குறீங்க, அதுக்கு ஒரு சாட்சி, விற்றதுக்கு ஒரு சாட்சி, வாங்கினதுக்கு ஒரு சாட்சி, வச்சதுக்கு ஒரு சாட்சி, எலக்ட்ரிக்கில் சொருவனுக்கு சாட்சி. இவ்வளோ அவனை கூப்பிட்டு, ஏன் you are possession of battery இல்லையா, இது ஏன் வந்தது, நீ பதில் சொல்லு. எவ்வளவு எத்தனை வேலைகள் முடியுதுனால ஆஸ்க் ஹிம் டெல் you. அப்போ என்னென்னா சாம பேத தான தண்டம் நான் சொல்லலை, வேதமே சொல்லுது. உங்களுக்கு தெரியும், இங்கே திரும்ப சாம பேத தான தண்டம் கடையில் அவன் தண்டங்கிறான் அவன். அந்த காலத்தில் அதான் நரகத்துக்கு போனால் அவன் வந்து அதாவது எண்ணெய் குடியில் போட்டு அவனை வேக வைக்கிறான்னு சொல்கிறான். எதுக்காக சொல்கிறான்?
இது ப்ரொசீஜர். விதித்த முன்னோர்கள் விதித்த வழிமுறைகள். மனிதன் வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் சொல்லக்கூடிய எல்லாம் இருக்கிறது இல்லை. சாத்தானும் பிறந்தான் நாட்டில், ஜீசஸும் பிறந்தாங்க. அதனால burden of proof should be அந்த accused. That is my theory.
Okay sir, ஆக்சுவலாக இது இது உங்களே தெரியாது யாருக்குமே. இந்த இவ்வளோ தூரம் எலாபரேட்டாக யாரும் சொல்லலை, உங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த விஷயத்தை. அதே போல் என்னென்னா, இப்போது டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் உண்மையை மறைக்காதன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீ தப்பே பண்ணணும் காப்பாற்ற போகிறது அவங்க தான், அதனால் மறைக்காதன்னு சொல்லுவாங்க. நிறைய லாயர்ஸ் வந்து அவங்க கட்சிக்காரங்க தப்பே பண்ணியிருந்தாலும் கோர்ட்டில் பொய் சொல்லி வாதாடுவாங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அதே லாயர் தான் ஜட்ஜாகவும் உட்காருவாங்க போயிட்டு. பொய் சொல்லி வாதாடுற லாயர் ஜட்ஜாக மாறுறாருன்னா அவர் கொடுக்குற தீர்ப்பு மட்டும் கரெக்டாக நீதிக்குட்பட்டு இருக்குமா?
அதாவது what is பொய், what is உண்மை சார்?
அதாவது நான் செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சேன்னு சொன்னால் அது பொய் சார்.
அப்படியா? இப்போ ஒரு டாக்டர் இருக்கார், அவர் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு வலிக்குது, உங்கள் பாடியில் வந்து இன்ஜெக்ஷன் உங்களை நினைக்கிறீங்க இன்ஜெக்ஷன் போட்டால் தான் வலி போகும். ஆனால் உங்கள் பாடி இருக்க நிலைமையில் வந்து நான் இன்ஜெக்ஷன் போட்டேன்னா you may collapse. அப்போது டாக்டர் என்ன சொல்கிறாரு, வந்து சும்மா தரையை காமிச்சிட்டு இன்ஜெக்ஷன் பண்ண போட்டுட்டு நான் போட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. You are satisfied. அந்த நிமிஷம் உங்களுக்கு பெயின் தெரியாது உங்களுக்கு. இன்ஜெக்ஷன் போட்டதாக சொன்ன காதில் விழுந்த உடனே அதை மூளைக்கு கம்யூனிகேட் ஆகி உங்கள் மனசு அமையணுன்னா உங்களுக்கு தெரியாது போட்டோம் ஒன்று. அதனால் வந்து டாக்டர் பொய் சொல்கிறார். அதான் வள்ளுவன் சொல்கிறான், வாய்மையும் பொய்மை உடைத்து, அதில் பொய்மையும் வாய்மையும் உடைத்து குறையத்து நன்மை பயக்கும்.
வாய்மை எடுத்து புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின்.
அப்புறம் இன்னொன்று சொல்கிறார் வள்ளுவரே, வாய்மை எனப்படுவது யாதுன்னா யாதுன்னு தீமை இல்லாத சொல் அப்படிங்கிறான். இது பேசிக் கொள்கை. சரி, எது பொய் எது உண்மை அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? சாதாரணமாக வந்து பேசும்போதே வந்து பல பேர் பல உண்மைகளை சொல்கிறாங்க, பல பொய்களை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரீங்க, ஒரு அன்டைமாக வரீங்க, வந்தவங்க நல்ல பசியோடு வரீங்க. நான் சொல்கிறேன், சார் சாப்பிடலாம் sir, shall I get you some breakfast. நீங்கள் என்ன சொல்லுங்க? ஒரு மரியாதை காரணமாக இல்லை வேணாம் சார், இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம் சார் சொல்கிறீங்களா? சரி. இதுபோல் பல்வேறு நிலைகளில் வாழ்க்கையில் நீங்கள் வரும்போது பொய் கலந்த உண்மையை சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா நன்மை பயக்குமனின். Okay, alright. இப்போ கம் டு லா. சட்டத்தில் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு சொல்கிறீங்க என்கிட்ட, நான் வக்கீல், நீங்கள் வந்து சொல்கிறீங்க, இதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது. என்ன சொல்கிறான்னா, சீரியஸ் அஃபென்சஸ் லைக் மர்டர் அல்லது ரேப் இது மாதிரி இருந்ததுன்னா, அவன் வந்து உங்கள்கிட்ட நான் ரேப் பண்ணிட்டேன், மர்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னான்னா, the duty of the advocate is basically to report the matter to the police.
Okay.
ஆனால் சட்டத்தில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் இது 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 யாரும் ப அதை பண்ண பண்ணணும். சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்ணூற்றொம்பது குற்றவாளிகள் தப்பிக்கலாம், நூறாவது குற்றமற்றவன் தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு நம்முடைய லா. ஸோ சட்டம் எல்லாத்தையும் நல்லவனாக தருது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அதே சட்டம் நீதிமன்றம் சொல்லும்போது ப்ரூஃப் என்ன இருக்குது, இவன் என்ன பண்ணாங்க ப்ரூஃப் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இப்போது நம்ம அந்த ப்ரூஃபை எப்படி, அதாவது உண்மையை எப்படி ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னா ரெண்டு பக்கம் இருக்குது. நான் ஒரு அடிக்கடி சொல்ல உதாரணம் என்னென்னா, உங்களை மாதிரி ஒரு லேடி இன்டர்வியூ பண்ணாங்க ஒரு டிவியில். என்ன நான் சொன்னேன், மேடம் நீங்கள் பெண் தானே? ஆமாம், நான் பெண் தான். நான் உங்களை ஆண்னு ப்ரூவ் பண்ணுறேம்மா. என்ன சார் சொல்கிறீங்க? அப்போ தான் நான் சொன்னேன், அந்த கதை சொன்னேன். ஒரு பெண் எனப்பட்டவள் ஆணாக கருதப்படுகிறான், ஆண் பெண்ணாக கருதப்படுறான். அது நான் சொல்ல ஒலிம்பிக் ஹெட்டு சொல்கிறான். என்ன காரணம்னா, உங்களுடைய வடிவ அமைப்பில் பெண்மையும் ஆண்மையும் கலந்துருக்கு. அதான் அந்த அதாவது அதாவது அந்த பார்வதியும் இப்போ பரமசிவனும் ஒரே இடம் ஒருமை காரணம் ரெண்டும் கலந்துருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட வீட்டு நடப்பான் ஒருத்தன், பெண் போல் நடப்பான். பெண் வந்து நிமிர்ந்த நேரம் இப்படி நடப்பான் பொம்பளை. என்ன சொல்கிறாங்கன்னா, the tissue in your body if it is more than like a man, you will become a man. If it is less than, more than like a woman, அப்படின்னா you will become man. That is the, that is the category. அதனால உண்மையை யார் கண்டுபிடிக்கிறது என்பது அதான் கடவுளத்தையும் வழிச்சாங்கிறான், தெரியாது நமக்கு. ஸோ வக்கீலுடைய கடமை என்ன? நீங்கள் வந்து சொல்கிறீங்க எங்கள்கிட்ட, சார் இந்த வாட்ச் என்னுடைய சொந்தமான வாட்ச் சார். சரி சார், நீங்கள் சொல்ல ஒத்துக்கிறேன். நான் மேக்ஸிமம் கேட்குறேன், எங்கே வாங்குறீங்கன்னு. நாங்கள் இந்த நான் வந்து கனியன்சஸில் வாங்கினேன் சார், அதான் ரசீட் இருக்குது sir, I am keeping it. So நான் என்ன சொல்கிறேன்னா, okay, I am prepared to accept your statement. நான் அதுக்கு தகுந்தபடி என்னுடைய வாதத்தை ஜட்ஜி முன்னால் வைக்கிறேன். ஆப்போசிட் அட்வொகேட் என்ன சொல்லுவான்னா, இது கனி வாட்ச், இது கரெக்டு, கனியன்ஸ் வாட்சு, இவர் வந்து தேடிட்டு வந்திருக்கிறாரு, இந்த பில்லை இவர் பேர் இல்லை, அதனால் இது திருட்டு வாட்சு, தண்டனை கொடுங்கிறான். இப்போ எங்களுடைய கடமை என்னென்னா, எங்களுக்கு தெரியாது என்ன நடந்தது. உங்களுடைய வாதம், உங் உங்களுடைய சாட்சிகள், உங்களுடைய மெய்ப்பொருள்கள், அதே போல் அவனுடைய வாதம், அவனுடைய சாட்சி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எதிர் நாம் நம்ப முடியும். ப்ராக்டிக்கல் ஒன்று இருக்குல்ல, அதை ப நம்பும்போது சட்டம் என்ன சொல்லுது, அதுக்காக we can't go beyond the law. உதாரணம் சொல்லணும்னா, ஈவன் ஒரு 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 ஜட்ஜி வந்து ஒரு கொலை நடக்கிறத பார்க்குறாரு, அந்த கொலை வழக்கு வரும்போதுனா அவர் விசாரிக்கக்கூடாது, because he becomes witness. So சாட்சியங்களின் அடிப்படையில், டாக்குமெண்ட் அடிப்படையில் நான் இந்த வாட்ச் இவருக்கு சொந்தம் என சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இதே வந்து இன்னும் மேலே அப்பீல் போகும்போது நீ வந்து தப்பு பண்ணியிருக்க, யார் வக்கீல் இல்லை, ஜட்ஜி தப்பு பண்ணியிருக்கிறாரு, அது ஒரு காரணம். இந்த வாட்ச் வந்து இது வந்து டைட்டான் வாட்சி அவர் பார்க்கல, உள்ளே இருக்குது டைட்டான் வாட்ச் இல்லை, அதை மேலே எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சோனின்னு இருக்கும், அதில் இது பார்க்க தவறிட்டார், அதனால் இவர் வந்து திருடலை, இல்லை திருடனா ரிவர்ஸ் பண்ணுறாங்க.
அதாவது லாயராக இருந்தப்ப இருந்த மாதிரி நீதிபதியாக இருக்கிறப்ப இருக்க மாட்டாங்க.
நான் நீதிபதியுடைய பொருளே என்னென்னா எது எங்கே இருக்குன்னு உண்மையை கண்டுபிடிக்க தான் பொருள் சார். ஆனால் என்னென்னா நாங்கள் எங்கள் மேஜிக் எங்களுக்கு கிடையாது, நீங்கள் சொல்வதை நம்புகிறோம். இப்போ ரெண்டு பேரும் என் முன்னால் வந்து நான் ஆணும் பெண்ணும், நான் மனைவி கணவன் சொல்லும்போது maximum I can ask for I got a produce certificate, no certificate reach பண்ணிக்க பண்ணலை.
அவ்வளோதான்.
சரி ஓகே, நீங்கள் ரெண்டு மனைவியை அட்லீஸ்ட் வாழ்ந்துருக்கீங்கன்னு சொன்னால் குழந்தை இருக்கா, குழந்தை இருக்குது, குழந்தை ரெஜிஸ் எங்கே குழந்தை பிறந்தது, யார் பேர் போட்டிருக்கு அதில், அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, உங்களுடைய ரிலேஷன் வந்து சொல்ல சொல்லு, we believe them.
Okay
அதாவது நம்பிக்கைங்கிறது நம்ம நம்பிக்கை சொல்ல வாழ்க்கையே இருக்குது.
ஓகே இந்த நீங்கள் சொன்னதுனால இந்த கேள்வி கேட்குறேன் சார்.
ஆ
இப்போது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இந்த ஆண் திருமணத்துக்கு பிற்பாடு அந்த மனைவியை தொடுறான், உடல் உறவுக்கு அழைக்கிறான். ஆனால் அது மனைவிக்கு பிடிக்கலை. ஸோ மனைவியோட அனுமதி இல்லாமல் அந்த ஆண் தொட முற்படுறான். இது குற்றமா நியாயமா?
சட்டத்தில் இருக்குது சார், இப்போ தான் யோசிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நம்ம நான் படித்த சட்டத்தில் என்னென்னா, மனைவிக்கு இஷ்டமில்லாமல் நீ அவளை தொடுவதோ அவளை அனுபவிப்பதோ குற்றம்.
குற்றம்.
ஆமாம், it amount, ஆமாம், it amount rape.
அந்த மனைவி கம்ப்ளைண்ட் பண்ணானா Rape.
Yes, எக்கச்சக்கமாக இதுக்கு அந்த பிரசிடென்ஸ் இருக்குது.
Okay,
அதை இப்போ கொஞ்சமாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்தவங்க வந்து இதை கரிகாலத்தில் வந்து எது நடக்கும், அதனால் வந்து இப்போ அதை ஏன் பண்ணக்கூடாது, உரிமை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்க கேட்குறோம். அது அதை விட்டுருங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் கேட்ட கேள்வி பதில் நிச்சயமாக குற்றம்.
குற்றம் தான். ஏன்னா இப்போ அது பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு அந்த விவகாரம், அதனால தான் கேட்டேன்.
ஆறு வந்து மாற்றம் என்பது மா மாற மாற்ற முடியாத ஒன்று. இப்போ நடக்கிறது வந்து க கலியுகத்தில் வந்து எல்லாமே மாறி நடக்குது உங்களுக்கே தெரியும். அதனால் அதை நம்ம பொருளாக எடுக்க முடியாது. எல்லாம் எல்லாம் டிரான்சிஷன் பீரியட்.
Okay sir. அதே போல் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க லஞ்சம் வாங்குறாங்க, ஒரு அரசு அதிகாரி லஞ்சம் வாங்குறாங்க, இது போல் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சில ஃபுட்டேஜில் பார்த்தும் இருக்கோம், ஆனால் ஊடகத்தில் இருக்க நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் நாங்கள் பெருசாக கேள்விப்படாத ஒன்று பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் இல்லை மக்களும் தான், நீதிபதிங்க லஞ்சம் வாங்குவாங்களா? ஒரு கேஸில் இந்த வேர்டிக்டை கொடுக்கணுன்றதுக்காக நீதிபதிக்கு லஞ்சம் கொடுப்பாங்கன்னா நாங்கள் செவி வழி தகவல் மட்டும்தான். அது உண்மையா சார்?
அதாவதுங்க நான் சொன்ன அதே எவிடன்ஸ் ஆக்ட் போனீங்கன்னா அதில் ஹியர்சே எவிடன்ஸும் எவிடன்ஸ் இருக்குது. ஹியர்சே எவிடன்ஸ் அதாவது காது வழி வந்த செய்தி. உதாரணம் சொல்லிடலாம், ஐயோ வள்ளி நான் லஞ்சம் வாங்கினாரியா சொல்லிட்டு போயிடலாம்.
சார் நான் அப்படி சொல்லலை சார். ஆ ஆ ஆ ம் ம்
உதாரணம் சொல்கிறேன்ப்பா, தப்பு இல்லை. என்ன அது தப்பே இல்லை. என்னை போய் என்னை பற்றி நான் சொல்கிறது தப்பு கிடையாது. என்னை பற்றி ஊரறியும் உலகறியும் யாரும் சொல்ல தேவையில்ல. என்ன சொல்ல வரேன்னா சார், முதல்ல லஞ்சங்கிற question I just want to give my definition of it. நீங்கள் இந்துவா முஸ்லீமா?
ஹிந்து சார்.
இந்து. பிள்ளையார கும்பிடுவில்ல?
ம் கும்பிடுவேன் சார்.
சரி, உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, இன்டர்வியூ இன்டர்வியூ போகிறேன் அல்லது எனக்கு போகிறேன் எனக்கு விதைக்கணும்னா, அப்போ என்ன ஒரு தேங்காய் வாங்கிட்டு போய் மெடலை போடுவீங்க, இல்லை தேங்காய் பழம் பால் எல்லாம் வாங்கிட்டு கொடுத்துட்டு
உண்டியில் காசு கூட போட்டு வருவேன்.
போட்டு வருவோம்.
ம்
அது லஞ்சமாக லஞ்சம் இல்லையா?
அது கிட்டத்தட்ட லஞ்சம்தான், லஞ்சம்தான், லஞ்சம்தான்.
கிட்டத்தட்ட லஞ்சம்தான். ஸோ அது நம்ம மனதிலே பதிந்து விட்டது. ஏதாவது காரியம் ஆகணும்னா இதை பணத்தை வாங்கணும், அந்த லஞ்சமாக வருதுன்னு பதிஞ்சிருச்சு. அதையெல்லாம் மீறி வருவது தான் மனிதத்தன்மை. அது விட்டுருங்க. ரெண்டாவது வந்து லஞ்சம் கொடுத்தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி செவி சொல்லி ப்ரூஃப் எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படியே ப்ரூஃப் பண்ணி கொண்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரா ட்ராப் கேசஸ் அல்லது வந்து என்ன பண்ணுறாங்க, என் அக்கௌண்ட்டில் suppose I am having my regular bank account, திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் என் வழக்கில் வர வைக்கப்படுகிறது. ஒரு கோடி ரூபாய் எப்படி வந்து உங்களுக்கு கேட்கும்போது வந்து indirectly they say you take it as a bribe.
நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் தெளிவாக புரியுது சார். அதாவது நான் எனக்கு ஒன்று ஆகணுன்றதுக்காக நான் அந்த உண்டியலில் காசு போடுறேன், அதெல்லாம் ஓகே எனக்கு புரியுது. ஆனால் ஒரு கேஸில் இவன் தான் குற்றவாளி நம்மளுக்கு தெரியுது நீதிபதிக்கு. ஆனால் அந்த குற்றம் சாட்டப்பட நபர் இருக்கார்ல, இன்னும் அறிவிக்கப்படல, பட் அவன் தான் குற்றவாளி, கொலை பண்ணியிருக்கான். அவன் மூலமாக உங்களுக்கு காசு கொடுக்கப்பட்டு அந்த ஒரு வேர்டிக்டை நீங்கள் மாற்ற முடியுமான்னு கேட்குறேன். இவன் நிரபராதிப்பா அப்படின்னு நீங்கள் விடுவிக்க முடியுமான்னு கேட்குறேன்.
Sir, திரும்ப திரும்ப நீங்கள் நான் சொல்ல வரேன் நான். சரி, நீங்கள் வந்து ப்ரிசியூம் பண்ணுறீங்க அகெயின், அவன் குற்றவாளி, அவன் தான் கூத்து கொன்னான், அவன் கையில் தான் கத்தி இருந்தது, அவன் கத்திட்டு இருக்க ரத்தமும் பாடியில் இருக்க ரத்தமும் மேட்ச் ஆகுது, இவன் தான் குத்தி இருக்க முடியும், வலது கையில் குத்துனா வலது பக்கம் தான் அவன் பாடியில் இருக்குன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது.
ஆனால் எங்களுடைய கடமை என்ன? இவன் குற்றம் செய்திருக்க முடியுமா? எவிடன்ஸ் சரியாக டேலி ஆகுதா? அந்த எவிடன்ஸ் ஜோதிக்க சரியாக ப்ரூஃப் விசாரிச்சாங்கன்னா போல ரெண்டு பேர். ஒன்று வந்து போலீஸ் தன்னுடைய கடமையை சரியாக செய்யாமல், சரியாக விசாரிக்காமல், போலீஸ் தியரி என்னென்னு கேட்டிங்கன்னா தயவுசெய்து புரிஞ்சுக்கணுங்க. இப்போ அவங்க வந்து போலீஸ்காரர் நீங்கள் தான் குற்றவாளி அப்படின்னு நினச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு அகேன்ஸ்டாக என்னென்ன எவிடன்ஸ் இருக்குன்னு பார்ப்பாங்க. நீங்கள் வந்தீங்க, இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க, பின்னால் இது இருக்குது, பின்னால் இது இருக்குது, அதனால் நீங்கள் தான் பண்ணீங்க. எப்படி பார்க்கணுன்னு சொன்னால், குற்றம் நடந்த இடத்துல இருந்து அங்குள்ள பொருள்கள் யாரை காண்பிக்கின்றன? இப்போ இந்த இடத்துல நீ மட்டும் வரல, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அதனால் ஏன் உன்னை மட்டும் காமிக்கணும்? போலீஸ்காரன் வந்து அப்படி தான் பண்ண முடியும், இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இல்லை, போலீஸ் ஃபோர்ஸ் வந்த நாள்லேருந்து.
அப்பத்துலேருந்து.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஸ்காட்லாண்ட் யார்டில் போய் கண்டுபிடிக்கிறாங்க.
ஓ,
இன்னும் சொல்ல போனால் எவ்வளோ சொல்ல முடியும். நீங்கள் ninety percent of the people who are accused and who are inside the jail are all innocent.
Innocence. ஓ, நீதிபதியே சொல்கிறது.
ஆனால் நான் சொல்லலை சார், அதனால் அக்யூட் ஆகிறாங்க.
ம்
நான் சொல்ல, நான் ஒரு நீதிபதியை சொல்லலை. எதுக்காக சுப்ரீம் கோர்ட்டில் அக்யூட் வராங்க? உங்களுக்கு தெரியும், நம்ம சிதம்பரத்தில் வந்து பையனை வந்து வெட்டி கொலை பண்ணாங்க. என்ன பண்ணாங்க, துண்டு துண்டாக வெட்டி ஒரு பொட்டியில் போட்டு அந்த பொட்டியை madras கொண்டு வந்து madras பீச்சில் போட்டிருக்காங்க. அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஜான்சன் யாரோ ஒரு மனுஷன் பையனை அரெஸ்ட் பண்ணி கீழ்கோர்ட்டில் கேஸ் நடந்தது, கன்விக்ட் பண்ணாங்க. மேல் கோர்ட்டில் கன்விக் மேல் கோர்ட்லேயே ஏதோ ஒரு கோர்ட் வரும்போது ஒரு கோர்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீ போ, அதாவது என்ன சொல்லலாம்னா, நூறு பர்சன்ட் குற்றம் இவர் தான் செய்தார் என்று நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி அக்யூட் பண்ணிட்டாங்க. கேஸ் supreme court போகுது. supreme court எல்லாத்தையும் பார்த்து, இல்லை இல்லை இவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு குற்ற அவனுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவன் எங்கே இருக்கான்னு தேடி, இதுக்குள்ள இருபது வருஷம் ஆகிப்போச்சு. அவன் எங்கே இருக்கான்னு தேடி அந்த ஜானை பிடிச்சி அப்புறம் ஜெயிலில் அடைக்கிறாங்க. அதாவது நம்ம சட்டம், அதான் சொல்ல, சட்டத்தினுடைய கட்டுப்பாடு எங்கே இருக்குன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வேணும், நிரூபணம்லாம் சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி உங்கள் பெயர் இதுதான் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறான். அதனால் நீங்கள் இவர் ரிஜிஸ்டர் ஆகிட்டு நீங்கள் இப்படிலாம் அந்த காலத்து மாதிரி நீ போனீங்கன்னா ரிஜிஸ்டர் இப்போ என்ன பண்ணுவோம், பத்திரத்தை பின்னால் இன்னாருன்னு நிரூபிக்கப்படுற போடுவோம். உங்கள் உங்கள் பேர் என்ன?
ம் ம் கார்த்திக்.
கார்த்திக். கார்த்திக் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரெண்டு சாட்சி வேணுங்க.
ஓ,
இப்போ தான் அந்த ஆதார் கார்டு வருது. அப்படி கூட கார்த்திக் தான் நிரூபிக்கப்பட்டதுன்னு அதை போடணும் இல்லை. ஆக எதுக்கு சொல்ல வரேன்னா, நீதிபதிக்கு வந்து ஒரு தண்டனை கொடுக்குறதும் கொடுக்காதது வந்து first point number one, as per the documents available. நாங்கள் வந்து we cannot independent act. ரெண்டாவது நீதிபதி, அதாவது சார் நீதிபதியே வந்து பணம் வாங்கினா கூட முறையற்று செஞ்சான்னா கண்டுபிடித்து மாட்டிக்கிடுவான்ல.
ஆனால் உங்கள் சர்வீஸில் அது கேள்விப்பட்டிருக்கீங்களா, இது போல் நீதிபதி லஞ்சம் வாங்கிட்டார் அது இதுன்னு?
எதை சார் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம் சார். நான் என்ன சொல்கிறேன் sir, I tell you one thing. லஞ்சம் எப்படி கொடுக்கப்படும் ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம் ம் ம்
நீங்கள் என் ரொம்ப ஃப்ரெண்டு, உங்கள் ஃப்ரெண்ட்டை சொல்லிடுறீங்க, சார் ஐயாவுக்கு பணம் கொடுத்தா சரியாக போகுது சார், பணம் வாங்கிறீங்க, பாக்கெட்டில் வச்சிடுறீங்க, நேராக கேட்டதும் உள்ளே வரீங்க, என் ஃப்ரெண்டு வரீங்க, நல்லா பேசுகிறோம் பைக்கிறோம், ஆ ஜாலியாக பேசிகிட்ருக்கோம், போயிட்டு போயிட்டோம். அவன்கிட்ட போய் ஐயா பார்த்து பணம் கொடுத்தாச்சு, நீ பார்த்தில்ல இவ்வளோ சந்தோஷம் பேசிட்டு பார்த்தில்ல, முடிஞ்சு போகணும்னு சொல்கிறீங்க. அங்கே பணம் கொடுக்கப்பட்டதா?
இல்லை.
இது யாரை ப்ரூவ் பண்ண முடியும்? நீதி வீட்டுக்கு வந்து டேக் எனிபடி. நீதிபதினு ஒரு கேட்டகரி கொடுக்குறீங்க, ஏன்னா அவன் நீதிபதி என்பவர் இறைவனுடைய ஸ்தானத்தில் இருக்கிறான், அதனால் தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் அஞ்சு பேரில் ஒன்றா இல்லை. அதுக்காக நான் வந்து I'm not defending people எல்லாருமே.
ம் புரியுது சார், இது தெளிவாக புரிஞ்சிடுச்சு எனக்கு.
அது மட்டும் இல்லை, ஆனால் தயவுசெய்து புரிஞ்சுக்கணுங்க, உப்பு தின்னவன் வந்து தண்ணி குடிக்கணும் அப்படின்னு வந்து குற்றம் பண்ணவன் நிச்சயமாக மாட்டிக்கிறோம், அதில் டவுட்டே கிடையாது.
தண்ணி குடிச்சு தான் மாட்டிக்கணும். ஓகே சார், ஓகே சார், நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி sir.
Thank you, thank you, வணக்கம்.